டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய உயிர் உலகின் வகைப்பாடுகள் எனும் தலைப்பில் செவன்த் எயித் நைன்த் புக்கில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான ஹண்ட்ரட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், வகைப்பாட்டின் அடிப்படை அலகு. வகைப்பாட்டின் அடிப்படை அலகு ஆப்ஷன் டி சிற்றினம். செகண்ட் கொஷின், மெல்லுடலிகள் அல்லது மொலஸ்காவிற்கு எடுத்துக்காட்டுகளில் தவறானது. மெல்லுடலிகள் அல்லது மொலஸ்காவிற்கு எடுத்துக்காட்டுகளில் தவறானது ஆப்ஷன் ஏ நட்சத்திர மீன். தேர்ட் கொஷின், இருவாழ்விகள் அல்லது ஆம்பிபியாவிற்கு எடுத்துக்காட்டுகளில் தவறானது. இருவாழ்விகள் அல்லது ஆம்பிபியாவிற்கு எடுத்துக்காட்டுகளில் தவறானது option B octopus. Fourth question, தாவரங்களை விதைகளின் அடிப்படையில் டேஸாக பிரிக்கலாம். தாவரங்களை விதைகளின் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ இரண்டு வகை. ஃபிஃப்த்து கொஷின், விதையில்லா தாவரத்தின் பெயர். விதையில்லா தாவரத்தின் பெயர் option A cryptogam. Next sixth question, மூடிய விதைத்தாவரம் என்று அழைக்கப்படுவது. மூடிய விதைத்தாவரம் என்று அழைக்கப்படுவது option B angiosperm. Seventh question, ஒரு வித்திலை தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு. ஒரு வித்திலை தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ நெல். எய்த்து கொஷின், இருவாழ்வி தாவரங்கள் என அழைக்கப்படுவது. இருவாழ்வி தாவரங்கள் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி மாஸ்கள். நைன்த் கொஷின், அலோ என்பது. அலோ என்பது ஆப்ஷன் ஏ சோற்றுக்கற்றாழை. டென்த் கொஷின், ஐந்துலக வகைப்பாட்டு முறையினை கொண்டு வந்தவர். ஐந்துலக வகைப்பாட்டு முறையினை கொண்டு வந்தவர் option B R H Whittaker. Eleventh question, ஒரு செல் பாசிக்கு எடுத்துக்காட்டு. ஒரு செல் பாசிக்கு எடுத்துக்காட்டு option A Euglena, option B Paramecium, option C amoeba, option D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெல்த்து கொஷின், இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர். இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் option D Osbert Bauhin. Thirteenth question, இருசொல் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தியவர். இருசொல் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தியவர் option A Carolus Linnaeus. Fourteen, நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ கரோலஸ் லினேயஸ். ஃபிஃப்டீன், சூரியகாந்தியின் இருசொல் பெயர். சூரியகாந்தியின் இருசொல் பெயர் ஆப்ஷன் பி ஹீலியாந்தஸ் ஆனுலஸ்.
சிக்ஸ்டீன், விலங்கியலின் தந்தை. விலங்கியலின் தந்தை ஆப்ஷன் பி அரிஸ்டாட்டில். செவன்டீன், ஐந்துலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? ஐந்துலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? Option C Whittaker. Eighteen, நுண்ணுயிரியல் பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவின் பெயர். நுண்ணுயிரியல் பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவின் பெயர் ஆப்ஷன் டி மைக்ரோபயாலஜி. நைன்டீன், நோயை உண்டாக்கும் தனி வைரஸ். நோயை உண்டாக்கும் தனி வைரஸ் ஆப்ஷன் ஏ விரியான். டுவெண்ட்டி, உயிருள்ள மற்றும் உயிரற்றவைக்கு இடைப்பட்டவை. உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளுக்கு இடைப்பட்டவை option D virus. Twenty one, வைரஸுக்கும் பாக்டீரியாவிற்கும் இடைப்பட்ட உயிரி. வைரஸிற்கும் பாக்டீரியாவிற்கும் இடைப்பட்ட உயிரி option C mycoplasma. Twenty two, H I V வைரஸை கண்டறிந்தவர். ஹெச்ஐவி வைரஸை கண்டறிந்தவர் option B Robert Hooke. Next twenty three, T M V வைரஸை கண்டறிந்தவர். டிஎம்வி வைரஸை கண்டறிந்தவர் option D Dmitri Ivanovsky. Twenty four, AIDS நோயாளிகளின் வாழ்நாளை அதிகரிக்கும் மருந்து. எய்ட்ஸ் நோயாளிகளின் வாழ்நாளை அதிகரிக்கும் மருந்து ஒன்று அசிட்டோதைமிடின், இரண்டு சைக்ளோவிர், மூன்று ஜிடோவுடின். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி. டுவெண்ட்டி ஃபைவ், எய்ட்ஸ் நோயை உறுதிப்படுத்தும் சோதனை. எய்ட்ஸ் நோயை உறுதிப்படுத்தும் சோதனை option A western blot.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர். பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் option B Anton van Leeuwenhoek. Twenty seven, பாக்டீரியாவை பற்றிய படிப்பின் பெயர். பாக்டீரியாவை பற்றிய படிப்பின் பெயர் option B bacteriology. Twenty eight, கசையிழையற்ற பாக்டீரியாவிற்கு எடுத்துக்காட்டு. கசையிழையற்ற பாக்டீரியாவிற்கு எடுத்துக்காட்டு ஒன்று விப்ரியோ காலரே, இரண்டு Corynebacterium diphtheriae, Pseudomonas aeruginosa, Aquaspirillum serpentis. சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. டுவெண்ட்டி நைன், மனிதனின் சிறுகுடலில் வாழும் பாக்டீரியா. மனிதனின் சிறுகுடலில் வாழும் bacteria option B E coli.
Next thirty, பூஞ்சிகளை பற்றிய படிப்பின் பெயர். பூஞ்சிகளை பற்றிய படிப்பின் பெயர் option C mycology. Next thirty one, ஆல்காவை பற்றிய படிப்பின் பெயர். ஆல்காவை பற்றிய படிப்பின் பெயர் option D phycology. Thirty two, ஒரு செல் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு. ஒரு செல் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு option B Chlamydomonas. Next thirty three, மிகச்சிறிய புரோட்டோசோவான் என்பது. மிகச்சிறிய புரோட்டோசோவான் என்பது option A amoeba. Next thirty four, மருந்துகளின் அரசி அல்லது இளவரசி என்று அழைக்கப்படுவது. மருந்துகளின் அரசி அல்லது இளவரசி என அழைக்கப்படுவது option A penicillin. Thirty five, முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தவர். முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தவர் option A Edward Jenner. Next thirty six, vaccination என்ற சொல்லை சூட்டியவர். வாக்சினேஷன் என்ற சொல்லை சூட்டியவர் option D Edward Jenner. Thirty seven, vermicompost என அழைக்கப்படுவது. வெர்மி கம்போஸ்ட் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி இயற்கை உரம். தேர்ட்டி எயிட், தாவர வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானது. தாவர வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானது option A nitrogen. Next thirty nine, கழிவுநீர் சுத்திகரிப்பில் பயன்படும் நுண்ணுயிரி. கழிவுநீர் சுத்திகரிப்பில் பயன்படும் நுண்ணுயிரி ஆப்ஷன் ஏ நைட்ரோபாக்டர் சிற்றின்னம். ஃபார்ட்டி, மனிதன் மற்றும் விலங்குகளின் மலக்கழிவுகளை சிதைக்கும் பாக்டீரியா. மனிதன் மற்றும் விலங்குகளின் மலக்கழிவுகளை சிதைக்கும் bacteria option A methanogen. Forty one, மிருதுவாக்கலுக்கு அதாவது மென்மையாக்கலுக்கு பயன்படும் நுண்ணுயிரி. மிருதுவாக்கலுக்கு பயன்படும் நுண்ணுயிரி option A Pseudomonas aeruginosa. Next forty two, flu என்பது ஒரு ஃப்ளூ என்பது ஆப்ஷன் பி வைரஸ் மூலம் பரவும் காய்ச்சல். ஃபார்ட்டி த்ரீ, பால் பதப்படுத்துதலை முறையை கண்டறிந்தவர். பால் பதப்படுத்துதல் முறையை கண்டறிந்தவர் option A Louis Pasteur. Next forty four, கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய். கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய் option A anthrax.
நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ், காசநோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி. காசநோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி option B bacteria. Forty six, காசநோய் இல்லாத இந்தியா திட்டத்தின் கீழ் டேஸ் ஆண்டிற்குள் இந்தியாவிலிருந்து காசநோயை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காசநோய் இல்லாத இந்தியா திட்டத்தின் கீழ் டேஸ் ஆண்டிற்குள் இந்தியாவிலிருந்து காசநோயை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உலக காசநோய் நாள். உலக காசநோய் நாள் ஆப்ஷன் பி மார்ச் இருபத்தி நான்கு. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட், சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி. சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி option D influenza virus. Forty nine, சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி option A virus. Next fifty, rabies நோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி. ரேபிஸ் நோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி option A virus.
Dear students, social science பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
Next fifty one, தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டம். தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டம் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஃபிஃப்டி டூ, மலேரியா நோயை பரப்பும் உயிரி. மலேரியா நோயை பரப்பும் உயிரி ஆப்ஷன் பி பெண் அனாப்ளஸ் கொசு. ஃபிஃப்டி த்ரீ, மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி டேஸ் என அழைக்கப்படுகிறது. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி டேஸ் என அழைக்கப்படுகிறது. Option B influenza. Next fifty four, வகைப்பாட்டியல் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர். வகைப்பாட்டியல் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் option D Augustin phi Pyramus de Candolle. Augustin Pyramus de Candolle. Next fifty five, மரபு வழி அல்லது பரிணாம அடிப்படை வகைப்பாடு முறையை கண்டறிந்தவர். மரபு வழி அடிப்படை வகைப்பாடு முறையை கண்டறிந்தவர் option D Darwin. Next fifty six, நவீன வகைப்பாட்டு முறையை கண்டறிந்தவர். நவீன வகைப்பாட்டு முறையை கண்டறிந்தவர் option C Arthur Cronquist. Fifty seven, மாமரத்தின் தாவரவியல் பெயர். மாமரத்தின் தாவரவியல் பெயர் option C Mangifera indica. Next fifty eight, உலக வகைப்பாட்டியல் தினம். உலக வகைப்பாட்டியல் தினம் option C August one. Fifty nine, ஒரு செல் பாசியில் நகர்ந்து செல்லக்கூடியவை. ஒரு செல் பாசியில் நகர்ந்து செல்லக்கூடியவை option C Chlamydomonas.
நெக்ஸ்ட் சிக்ஸ்டி, பாசிகளில் உடலப்பெருக்கம் துண்டாதல் மூலம் நடைபெறுதலுக்கு எடுத்துக்காட்டு. பாசிகளில் உடலப்பெருக்கம் துண்டாதல் மூலம் நடைபெறுதலுக்கு எடுத்துக்காட்டு option A Spirogyra. Next sixty one, வகுப்பு அதோட எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. நீலப்பச்சை பாசி, பச்சை பாசி, பழுப்பு பாசி, சிவப்பு பாசி. எடுத்துக்காட்டில் லேமினேரியா, ஆசிலட்டோரியா, பாசிசைஃபோனியா, கிளாமிடோமோனஸ். சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு நான்கு ஒன்று மூன்று. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டி டூ, வேளாண்மைக்கு பயன்படும் பாசிகள். வேளாண்மைக்கு பயன்படும் பாசிகள் option D Nostoc Anabaena. Sixty three, நீர்ப்பட்டு என்று அழைக்கப்படுவது. நீர்ப்பட்டு என்று அழைக்கப்படுவது option C Spirogyra. Next sixty four, கழிவுநீர் தொட்டியில் வளரும் பாசி. கழிவுநீர் தொட்டியில் வளரும் பாசி option B Volvox. Next sixty five, eukaryotic cell அமைப்பை கொண்ட பூஞ்சிக்கு எடுத்துக்காட்டு. யூகேரியாட்டிக் செல் அமைப்பை கொண்ட பூஞ்சிக்கு எடுத்துக்காட்டு option A Agaricus. Sixty six, ஒரு செல் பூஞ்சிக்கு எடுத்துக்காட்டு. ஒரு செல் பூஞ்சிக்கு எடுத்துக்காட்டு option D yeast. Next sixty seven, வேர்க்கடலை செடியில் டிக்கா நோயை உருவாக்கும் பூஞ்சை. வேர்க்கடலை செடியில் டிக்கா நோயை உருவாக்கும் பூஞ்சை option C Cercospora personata. Next sixty eight, பூஞ்சைகளின் வகைப்பாட்டை அறிமுகப்படுத்தியவர். பூஞ்சைகளின் வகைப்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் option A W Martin. Sixty nine, உணவாக பயன்படும் பூஞ்சை. உணவாக பயன்படும் பூஞ்சை ஆப்ஷன் பி அகாரிகஸ், அதாவது பொத்தான் காளான். நெக்ஸ்ட் செவன்ட்டி, ரொட்டியை கெடச் செய்யும் கருமை நிற பூஞ்சை. ரொட்டியை கெடச் செய்யும் கரும நிற பூஞ்சை option C Rhizopus. Next seventy one, மிகவும் நச்சுத்தன்மை கொண்ட பூஞ்சை. மிகவும் நச்சுத்தன்மை கொண்ட பூஞ்சை option D Amanita. Seventy two, அழகு தாவரமாக வளர்க்கப்படுவது. அழகு தாவரமாக வளர்க்கப்படுவது ஆப்ஷன் சி பெரணிகள். செவன்டி த்ரீ, காகித உற்பத்தியில் பயன்படும் ஜிம்னோஸ்பெர்ம் வகை தாவரம். காகித உற்பத்தியில் பயன்படும் ஜிம்னோஸ்பெர்ம் வகை தாவரம் ஆப்ஷன் ஏ ஃபைனஸ் மற்றும் அகாஸ்திஸ்.
Next seventy four, turpentine கொண்டு தயாரிக்கப்படுவது. டர்பன்டைன் கொண்டு தயாரிக்கப்படுவது option B paint. Seventy five, குப்பைமேனி தாவரத்தின் இருசொல் பெயர். குப்பைமேனி தாவரத்தின் இருசொல் பெயர் option A Acalypha indica. Seventy six, வில்வம் தாவரத்தின் இருசொல் பெயர். வில்வம் தாவரத்தின் இருசொல் பெயர் option B Aegle marmelos. Next seventy seven, கீழாநெல்லி எந்த குடும்பத்தை சார்ந்தது? கீழாநெல்லி எந்த குடும்பத்தை சார்ந்தது? Option B Euphorbiaceae. Seventy eight, பென்சிலினை கண்டுபிடித்தவர். பென்சிலினை கண்டுபிடித்தவர் option A Sir Alexander Fleming. Seventy nine, விண்வெளி பயணத்தின் போது விண்வெளி வீரர்களுக்கு உணவாக பயன்படும் பாசி. விண்வெளி பயணத்தின் போது விண்வெளி வீரர்களுக்கு உணவாக பயன்படும் பாசி option A spirulina. Next eighty, மண் அரிப்பை தடுக்கும் தாவரங்கள். மண் அரிப்பை தடுக்கும் தாவரங்கள் ஆப்ஷன் பி பூஞ்சைகள். முதலாவது நில தாவரங்கள். முதலாவது நில தாவரங்கள் ஆப்ஷன் பி டெரிடோஃபைட்டுகள். எயிட்டி டூ, நன்கு வளர்ச்சியடைந்த ஸ்போரோ ஸ்போரோபைட்டிக் தாவர உடலம் காணப்படுவது. நன்கு வளர்ச்சியடைந்த ஸ்போரோபைட்டிக் தாவர உடலம் காணப்படுவது ஆப்ஷன் சி ஜிம்னோஸ்பெர்ம்கள். எயிட்டி த்ரீ, உண்மையான திசு தொகுப்பை பெறாத உயிரினம். உண்மையான திசு தொகுப்பை பெறாத உயிரினம் ஆப்ஷன் பி கடற்பஞ்சு. எயிட்டி ஃபோர், ஆர சமச்சீர் அமைப்புக்கு எடுத்துக்காட்டு. ஆர சமச்சீர் அமைப்புக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ குழியுடலிகள் அல்லது நிடோரியா. எயிட்டி ஃபைவ், நீரில் டேஸை கலந்தால் புரோட்டோசோவாக்கள் அழிந்துவிடும். நீரில் எதை கலந்தால் புரோட்டோசோவாக்கள் அழிந்துவிடும்? Option B formalin. Eighty six, துளையுடலிகளில் நீரோட்டம் மற்றும் கழிவு நீக்கத்திற்கு பயன்படும் துளை. துளையுடலிகளில் நீரோட்டம் மற்றும் கழிவு நீக்கத்திற்கு பயன்படும் துளை option A ostia osculum. Eighty seven, Ascaris மற்றும் யானைக்கால் நோயை உண்டாக்கும் உருளைப்புழு. அஸ்காரிஸ் மற்றும் யானைக்கால் நோயை உண்டாக்கும் உருளைப்புழு option C filariasis. Eighty eight, வலைத்தசு புழுக்கள் இடப்பெயர்ச்சி எதன் மூலம் நடைபெறுகிறது? வலைத்தசு புழுக்கள் இடப்பெயர்ச்சி எதன் மூலம் நடைபெறுகிறது? ஆப்ஷன் ஏ சீட்டாக்கள் எனும் நுண்ணிய நீட்சி.
எயிட்டி நைன் திறந்த வகை இரத்த ஓட்டத்திற்கு எடுத்துக்காட்டு. திறந்த வகை இரத்த ஓட்டத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி கணுக்காலிகள். நைன்டி பறவைகளின் முட்டை ஓடு எதனால் ஆனது? பறவைகளின் முட்டை ஓடு எதனால் ஆனது? Option D calcium. Ninety one amoebic சீதபேதி எனும் நோயை தோற்றுவிக்கும் புரோட்டோசோவா. அமீபிக் சீதபேதி எனும் நோயை தோற்றுவிக்கும் protozoa option C Entamoeba histolytica. Ninety two malaria நோயை உண்டாக்கும் புரோட்டோசோவா. மலேரியா நோயை உண்டாக்கும் protozoa option B Plasmodium. Ninety three இந்தியாவில் குடற்புழு நீக்க விழிப்புணர்வு நாள். இந்தியாவில் குடற்புழு நீக்க விழிப்புணர்வு நாள் ஆப்ஷன் பி பிப்ரவரி பத்து. நைன்டி ஃபோர் மரகத புறாவின் இருசொல் பெயர். மரகத புறாவின் இருசொல் பெயர் option A Chalcophaps indica. Ninety five கீழ்கண்டவற்றுள் பறக்கும் பாலூட்டி எது? கீழ்கண்டவற்றுள் பறக்கும் பாலூட்டி ஆப்ஷன் ஏ வௌவால். நைன்டி சிக்ஸ் ரொட்டியை கெடச் செய்யும் கருமை நிற பூஞ்சை. ரொட்டியை கெடச் செய்யும் கருமை நிற பூஞ்சை option C Rhizopus. Ninety seven தாவர உலகின் இரு வாழ்விகள். தாவர உலகின் இரு வாழ்விகள் ஆப்ஷன் சி பிரயோபைட்டுகள். நைன்டி எயிட் திறந்த வகை இரத்த ஓட்டத்திற்கு எடுத்துக்காட்டு. திறந்த வகை இரத்த ஓட்டத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி கணுக்காலிகள். நைன்டி நைன் ஊர்வன எதன் மூலம் சுவாசிக்கின்றன? ஊர்வன எதன் மூலம் சுவாசிக்கின்றன? ஆப்ஷன் ஏ நுரையீரல். ஹண்ட்ரட் முதுகெலும்புகளில் முதல் வெப்ப இரத்த உயிரி. முதுகெலும்புகளில் முதல் வெப்ப இரத்த உயிரி ஆப்ஷன் சி பறவை.